அலர் அறிவுறுத்தல்.
அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். உறாதோ ஊரறிந்த கௌவை அதனை பெறாது பெற்றன்ன நீர்த்து. கௌவையால் கவ்விது காமம் அது வின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. களித்தொறும் கள்ளுண்டல் வேற்றற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது. கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று. ஊரவர் கௌவை எருவாக உன்னை சொல் நீராக நீளும் இந்நாய். நெய்யால் எரு நுதுப்பேம் என்றற்றால் கௌவையால் காமம் நுதுப்பேம் எனல். அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை. தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர்.
இருவரின் காதலை ஊரில் பலர் பேசுவதால் என் உயிர் இருக்கிறது, அதனை அவர்கள் அறியார். மலர் விழியாளை அடைய முடியாத அருமை அறியாது அலர்கூறி இவ்வூர் எம் காதலுக்கு துணை செய்கிறது. எங்கள் காதலுறவை அறிந்த இவ்வூர் கூறும் அவர் மொழியால் இன்பமேயாம். ஊரார் கூறும் அலர்மொழியால் காமம் மலர்ந்தது. அவ்வலர் இல்லையேல் மொட்டாகக் கருகுமே. களிப்பு மிக மிக மதுவோ இனிமை தரும். அதுபோல் அலர் மிகுந்தோறும் காமம் இனிமை தரும். காதலனைக் கண்டது ஒரு நாளே. பழிமொழியோ உலகு மறைத்த நிலவு போல் பரவிவிட்டது. காம நோயாகிய பயிருக்கு ஊரவர் பழி எருவாகவும் தாயின் கடுஞ்சொல் நீராகவும் உதவுகின்றன. பழிமொழியால் காமத்தை அவிக்க நினைத்தல் நெய்யால் நெருப்பை அவிக்க நினைப்பதாகும். என்னை பிரியேன் என்று கூறிய தலைவரே, பிறர் நாண நம்மை துறந்த பின் நாம் பழிக்கு அஞ்ச முடியுமோ? விரும்பிய பழியை இவ்வூர் கூறி உதவியது. இனி காதலர் உடன்போக்கை ஒப்புக்கொள்வார்.